வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், உலகத்தில் இருக்கிற பல மில்லியன் கணக்கான மக்கள் தங்களுடைய தொலைக்காட்சிக்கு முன்னாலே இருந்து இந்த விஷயத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிற நேரலையால. அதை விட கைத்தொலைபேசியில வந்து பலர் வந்து பல மில்லியன் கணக்கான மக்கள் உலகம் பூராகவும் இந்த விஷயத்துக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட மிக முக்கியமான விஷயம், அந்த இடத்தில்தான் எல்லோருமே எல்லா சர்வதேச புகழ்மிக்க ஊடகங்கள் அனைவரும் தங்களுடைய ஊடகவியலாளரோடு அங்குதான் கமராக்களை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இந்த ஒற்றை சந்திப்பிற்காக. என்ன சந்திப்பு? வரலாற்றில் மிக முக்கியமாக பதியப்பட போகின்ற இந்த சந்திப்பு எங்கே நடைபெறுகிறது, யாருக்காக நடைபெறுகிறது என்று பார்த்தோம் என்றால், ஆம், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்களுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்குமான சந்திப்பு வரலாற்று சிறப்புமிக்க மிக முக்கியமான முடிவுகளை எட்டப் போகின்ற, உலக ஒழுங்கை இனி தீர்மானிக்கப் போகின்ற மிக முக்கியமான சந்திப்பு ஆகஸ்ட் 15 அலாஸ்காவிலே, அமெரிக்காவிற்கு சொந்தமான அலாஸ்காவிலே இன்று நடைபெற இருக்கின்றது. அதாவது அமெரிக்காவுக்கு சொந்தமான அலாஸ்கா என்பதற்கு முன்னர் 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அது ரஷ்யாவிற்கு சொந்தமானது. ரஷ்யாவினால் வந்து அமெரிக்காவிற்கு கையளிக்கப்பட்ட அல்லது விற்கப்பட்ட ஒரு பிராந்தியம். அந்த அலாஸ்காவிலே மிக முக்கியமாக வரலாற்று ரீதியாக ஒரு உற்றுநோக்கப்படுகின்ற சந்திப்பு இரண்டு துருவ, அதாவது இரண்டு வல்லாதிக்க சக்திகளுடைய உலகத்தினுடைய ஒழுங்கை போக்கை தீர்மானிக்கின்ற சக்திகளாக அமெரிக்கா ரஷ்யா தலைவர்களுக்கு இடையிலே நடைபெற இருக்கின்றது. நேரலையிலே பல சர்வதேச ஊடகங்கள் அவற்றை வந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. பல மில்லியன் கணக்கான மக்கள் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக மாஸ்கோவிலே இருந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அவர்கள் ஏலவே வந்து அலாஸ்காவிற்கு பயணமாகிவிட்டார். தனி விமானத்திலே, ரஷ்யாவுடைய தனி விமானத்திலே. இதிலே ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கலாம், ரஷ்யாவிலிருந்து அலாஸ்காவுக்கு வந்து போறதுக்கு மிகப்பெரிய நீண்ட தூரம் என்று இல்லை. ரஷ்யாவும் அலாஸ்காவும் பக்கத்திலே பக்கத்திலே இருக்கின்ற ஒரு விஷயம். ரஷ்யா அலாஸ்கா வட அமெரிக்காவில் இருக்கின்றது, ரஷ்யா ஆசியாவில் இருக்கின்றது. ஆனால் உலக பந்தினுடைய இதிலே வந்து இரு அருகருகாக இருக்கின்றது. அலாஸ்கா முன்னரே நான் சொன்னது போல அலாஸ்கா வந்து முன்னர் ரஷ்யாவிற்கு சொந்தமான பகுதி, கனடா வட அமெரிக்காவிலே கனடாவோடு இருக்கின்ற பகுதி. ஆனால் யுஎஸ்ஏக்கு கொடுக்கப்பட்டதன் பின்னர் யுஎஸ்ஏனுடைய நிலத்தொடர்புடன் இல்லாது விட்டாலும் தனிப்பிராந்தியமாக இருக்கிறது அலாஸ்கா ரஷ்யாவுக்கு பக்கத்திலே. அதை விட்டு விடுவோம். விளாடிமிர் புடின் அவர்கள் ஏலவே தனி விமானத்திலே பயணித்து தரையிறங்கி விட்டார். அவருக்குரிய வரவேற்புகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதைவிட ஒரு ஹைலைட்டான விடயம், ஒரு கெத்தான விடயம் என்னென்றால், விளாடிமிர் புடின் அவர்கள் தனி விமானத்தில் பிரயாணித்திருக்கிறார். எந்த இராணுவ பாதுகாப்பும் இல்லாமல், இராணுவத்துக்கு துணையாக அள்ளு கொள்ளையாக எந்த விமான பாதுகாப்பும் இல்லாமல், இராணுவ பாதுகாப்பு இல்லாமல் பயணித்திருக்கிறார். இதுதான் ஹைலைட்டான விடயம். ஏனென்றால் முதலே உக்ரைனுடைய போரில் வந்து அமெரிக்கா முன்னருடைய அரசுகள் வந்து சொன்னது அவரை கைது செய்ய வேண்டும், போர்க்குற்றவாளி என்றெல்லாம் அறிவித்திருந்தார்கள். சர்வதேச கிரிமினல் கோர்ட் வந்து கைது செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவர் இன்றைய கெத்தாக தனி விமானத்திலே பிரயாணித்துக் கொண்டிருக்கின்றார், தரையிறங்கிவிட்டார். அதை விட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெள்ளை மாளிகையிலே இருந்து அனைத்து பிரயாணிக்கின்ற அனைத்து இடங்களிலும் சர்வதேச ஊடகங்களுடைய கவனிப்பு இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யுஎஸ்ஏனுடைய தனி விமானத்திலே பிரயாணித்து அங்கே அலாஸ்காவிலே தரையிறங்கி இருக்கின்றார். இதிலே இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். அந்த அலாஸ்காவிலே நடைபெறப்போகின்ற அந்த இவர்களுடைய சந்திப்பு நடைபெறப்போகின்ற இடத்திற்கு மிக பலத்த பாதுகாப்பு அமெரிக்க இராணுவத்தினால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக பெரும் அதிக பலத்துடனான பாதுகாப்பு. பொதுமக்கள் யாருமே, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட முதலே அனுமதிக்கப்பட்ட நபர்கள் இல்லாமல் வேறு யாருமே வந்து அங்கே உள்நுழைய முடியாத சந்தர்ப்பமாக பலத்த பாதுகாப்போடு இருக்கின்றது. அதைவிட இந்த பாதுகாப்புகள், இந்த சந்திப்புகளுடைய ஏற்பாடுகளை பார்க்கின்ற போது எது நினைவுக்கு வருகின்றது என்றால், 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கையின் போது ஈழத்திலே வந்து வன்னிக்காட்டுக்குள்ளே வந்து தலைவர் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திக்கின்ற ஊடக சந்திப்பு, சர்வதேச ஊடக சந்திப்புகளின் போது, தூதுவர்களுடன் ஊடக சந்திப்புகளின் போது எப்படி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததோ அது போன்றதொரு பாதுகாப்பு தான் இங்கே. அது அப்போது அந்த காலத்திலே உலக மீடியாக்களினால் அது உற்று நோக்கப்பட்டது. இப்போது இந்த சந்திப்பு உக்ரைன் போரை நிறுத்துவது அல்லது தொடர்வது அல்லது உலக ஒழுங்குகளை வந்து தீர்மானிக்கின்ற சந்திப்பு உற்று நோக்கப்படுகின்றது. இந்த நிலைமையிலே வந்து இந்த அலாஸ்கா பிராந்தியத்திலே இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு, இந்த சமிட் நடக்கிறதுக்கு புறம்பான புற பகுதியிலே வந்து உக்ரைன் கொடிகளுடன் உக்ரைன் மக்கள் வந்து ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது புடின் வந்து ரங்கி அந்த இடத்துக்கு உள்நுழைகின்ற அந்த தெருக்களின் இரு மரங்களிலுமே நின்று அதிகளவான மக்கள் உக்ரைன் கொடியோடு நின்று உக்ரைன் ஆதரவு கோஷங்களை எழுப்பிக் கொண்டு அங்கே நிற்கின்றார்கள். இது ஒரு சங்கடத்தை கொடுக்கலாம் புடினுக்கு. பார்ப்போம், இந்த சந்திப்பு நடந்ததன் பின்னர் இருவரும் கைலாக கொடுத்ததுக்கு பின்னர் என்ன நடக்கப் போகின்றது, என்ன பேசினார்கள், எது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்பட்டது, அது நன்மையில் முடிந்ததா தீமையில் முடிந்ததா, அல்லது போர் தொடர்ந்து நீடிக்குமா, தொடர்ந்தும் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளையும் ரஷ்யாவினுடைய நட்பு நாடுகள் மீது, குறிப்பாக இந்தியா மீது வரி விதித்தது போல மீண்டும் பழிவாங்கும் படலத்தை ட்ரம்ப் தொடர்வாரா என்ற எல்லா முடிவுகளுக்கும் இங்குதான் முற்றுப்புள்ளி வைக்கப்பட இருக்கின்றது அல்லது தொடர்புள்ளி வைக்கப்பட இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இந்தியாவின் மீது 50% வரிகளை விதித்தது ட்ரம்ப் அவர்கள் என்ற ரஷ்யாவோடு நல்ல நட்புறவாகவும் அவருடைய எரிபொருளை வாங்குவதாலும் இன்றைக்கு முக்கியமான நாள் இந்தியாவுடைய சுதந்திர தினத்திலே வந்து இந்த சந்திப்பு அலாஸ்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உலக அரசியலை இனி வரும் காலங்களில் தீர்மானிக்கப் போகின்ற இரு துருவ நட்சத்திரங்களுடைய சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், அதன் பின்னர் இந்த சந்திப்புகளின் பின்னர் செய்திகளை சுருக்கமாக பார்ப்போம். மீண்டும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.